கல்யாணத்துக்கான வேலையெல்லாம் ஆரம்பிச்சாச்சு. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குல்ல கமலா? அண்ணி, எல்லாம் நல்லா தான் இருக்கு. எதுக்கு கமலா இப்படி இருக்கிற? அண்ணி, எல்லாம் இருக்கட்டும், போய் போய் ஒரு அப்பா அம்மா இல்லாத பையனை போய் நாகவல்லிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களே, அதை நினைச்சாதான் அண்ணி எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. கமலா, என்ன பேசுற நீ? இந்த மாதிரிலாம் பேசுறது தப்புன்னு உனக்கு தெரியுதா தெரியலையா? நாகவல்லியோட கல்யாணத்துக்கு அப்புறம் கார்த்திகேயனும் நம்ம கூடவே எங்க நாகராஜாவா இருக்க போறான். இதுல என்ன இருக்கு? இந்த கல்யாணத்தை எப்படிதான் நம்ம நிறுத்த போறோமோ? இந்த மாமியார் கேள்வி எங்க தான் போச்சு? 2-3 நாளா ஆளை காணோம். என் புருஷனும் வீட்டுக்கு வந்து சேரல. எங்க தான் போயிருக்குங்கன்னு தெரியலையே. ரெண்டும் சொல்லாம கொள்ளாம ஓடிடுச்சுங்க. எங்கேயோ போய் தொலைட்டோம். கொஞ்ச நாளைக்கு நிம்மதியாவாச்சும் இருப்போம்.
ஓம் கிரீம் கிரீம் ஜண்டா. கழுகின் சக்தியே வெளியே வா. கழுகின் சக்தியே வெளியே வா. கழுகின் சக்தி வாழ்க வாழ்க.
கழுகின் சக்தி வாழ்க வாழ்க.
இந்த கழுகோட ரக்கையில தான் பாம்புகளுக்கு எதிரான மொத்த சக்தியும் அடங்கியிருக்கு. இந்த ஒரு ரக்கையை வச்சு அந்த நாக வம்சத்தை அழிக்க முடியும். நாக வம்சத்தை அழிச்சு நாகமணியை நம்ம கைவசப்படுத்திக்க முடியும்.
அப்படியா குருஜி?
ஆமா, நாகமணியை அடைய போற இந்த பயணத்துல இந்த கழுகு ரக்கை தான் உங்களுக்கு துணையா இருக்க போகுது. நீங்க நாகலோகத்துக்கு போகும்போது உங்க எதிரில எந்த பாம்பு வந்தாலும் அந்த பாம்பை இந்த ரக்கை கொன்னுடும். அதே சமயம் எந்த பாம்பாவது உங்களை கொல்ல நினைச்சா அந்த பாம்பால உங்களை கிட்ட நெருங்க கூட முடியாது. நல்லா ஞாபகம் இருக்கட்டும், எல்லாம் இந்த ரக்கை உங்க கையில இருக்க வரைக்கும் மட்டும்தான். அதோட ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்க நாகமணியை எடுக்க போகும்போது நாகமணியை சுத்தி மிகப்பெரிய நாகப்பாம்பு ஒண்ணு நாகமணியை காவல் காத்துக்கிட்டு இருக்கும். அந்த பாம்பை அழிக்கிறதுக்கும் இந்த ரக்கை தான் உங்களுக்கு துணையா இருக்கும்.
சரிங்க குருஜி, நாங்க அப்படியே பண்றோம். இந்த ரக்கையை எங்களுக்கு எடுத்து கொடுங்களேன்.
நல்லா ஞாபகம் இருக்கட்டும், இந்த ரக்கை உங்க கையில இருக்கிற வரைக்கும் தான் நாகங்க கிட்ட இருந்து உங்களுக்கு பாதுகாப்பு. இந்த ரக்கை மட்டும் இல்லைன்னா உங்க உயிருக்கே மிகப்பெரிய ஆபத்து வரும்.
சரிங்க குருஜி, இந்த ரக்கையை நாங்க பத்திரமா பாத்துக்கிறோம். மா, என்ன பூமாரி, எதுக்கு இப்ப சோகமா இருக்க? நாகலோகத்துல இப்ப சக்கரை உற்சவம் நடக்க போகுது. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கம்மா. இந்த டைம்ல நீங்க மட்டும் இப்படி சிலைக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. நீ எப்பமா வெளியே வருவ? குட்டி, என்னோட சாபம் முடிய இன்னும் 25 வருஷம் இருக்கு. அது வரைக்கும் நான் இப்படிதான் சிலைக்குள்ள மாட்டிக்கிட்டு இருப்பேன். பூமாரி, இப்ப எதுக்கு நீ சோகமா இருக்க? சக்கரை உற்சவம் கோலாகலமா நடந்துகிட்டு இருக்கு. போய் ரெண்டு பேரும் சந்தோஷமா கொண்டாடுங்க. அது வந்துமா, என்னை பத்திலாம் கவலைப்படாத பூமாரி. நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாதான் என் மனசுக்கும் சந்தோஷமா இருக்கும். குட்டியை ரொம்ப பத்திரமா பாத்துக்கோ. சரிங்கம்மா. சித்தி வா. நாகவல்லி வாங்கக்கா. வரோம் பிருந்தா. சித்தி, நான் ஆசைப்பட்ட மாதிரியே கார்த்திகேயன் கூடவே என் கல்யாணம் நடக்க போகுது. ரொம்ப சந்தோஷம் நாகவல்லி. பூமாரி எல்லா விஷயத்தையும் சொன்னா. சித்தி, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க. நலம் உண்டாகட்டும். சந்தோஷமா இரு நாகவல்லி. நீயும் உன் புருஷனும் 100 வருஷத்துக்கு ரொம்ப சந்தோஷமா வாழணும்.
சித்தி, என் கல்யாணம் முடிஞ்சதும் அவரை கூட்டிகிட்டு வந்து ஆசீர்வாதம் வாங்குறேன். <laughs> ரொம்ப சந்தோஷம் நாகவல்லி. முன்னெல்லாம் சக்கர உற்சவம் நடக்கும்போது நானும் பிருந்தாவும் எவ்வளவு சந்தோஷமா கொண்டாடுவோம் தெரியுமா? கவலைப்படாதீங்கக்கா, கூடிய சீக்கிரமே அடுத்த சக்கர உற்சவத்துல எல்லாரும் சந்தோஷமா கொண்டாடுவோம். ஆமாம் பிருந்தா, அடுத்த சக்கர உற்சவத்தன்னைக்கு இந்த சாபத்துல இருந்து உனக்கு விடுதலை கிடைச்சிடும். நான் உங்களை தாங்க காதலிக்கிறேன். நான் கல்யாணம் பண்ணா உங்களை மட்டும் தான் பண்ணிக்குவேன்.
சாந்தினி, நீ என்ன பேசுற? உனக்கு எத்தனை தடவை சொல்றது? எத்தனை தடவை சொன்னாலும் நீ திருந்தவே மாட்டியா? நான் நாகவல்லியை லவ் பண்றேன். நாகவல்லியை மட்டும்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
<laughs> உங்களுக்கு என்னோட காதல் புரியவே இல்லையா? நீங்க மட்டும் இல்லைன்னா நான் செத்துடுவேன். உங்களுக்கு கெஞ்சி கேட்கிறேன், என்னை தயவு செய்து கல்யாணம் பண்ணிக்கோங்க.
என்ன நடந்தாலும் சரி, நான் நாகவல்லியை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன். நீ செத்தாலும் நீ ஆசைப்பட்டது நடக்காது.
சாந்தினி, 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 எதுக்குமா அழுற? அம்மா, கார்த்திகேயன் எனக்கு வேணுமா. கார்த்திகேயனுக்கும் எனக்கும் எப்படியாவது கல்யாணம் பண்ணி வைமா. இப்போ என்ன தாண்டி பண்றது? என்ன பண்ணி இந்த கல்யாணத்தை நிறுத்தவே முடியாது போல இருக்கே. என்ன ஆனாலும் சரிம்மா, இந்த கல்யாணத்தை நிறுத்தி கார்த்திகேயனை நான் கல்யாணம் பண்ணியே ஆகணும். அது எப்படிடி நடக்கும்? எப்படியாச்சும் நடத்தி காட்டுவேம்மா. அந்த நாகவல்லியை கொலை பண்ணியாச்சும் கார்த்திகேயனை கல்யாணம் பண்ணுவேன். என்னடி சொல்ற? நாகவல்லியை கொலை பண்ண போறியா? ஆமாம்மா, அதை விட்டா எனக்கு வேற வழி தெரியல. கார்த்திகேயன் எனக்கு கிடைக்கணும்னா நாகவல்லியை கொலை பண்ணியே ஆகணும். என்னடி என்னென்னவோ சொல்ற, எனக்கு வேற பயமா இருக்குடி. மா, இப்படி எல்லாம் பயந்தா எப்படி? கொலை பண்ண போறதே நீதான். என்னடி சொல்ற? நானா? ஆமாம்மா, சடங்குக்கு அத்தை கொடுக்குற பால்ல விஷத்தை கலந்து நாகவல்லிக்கு கொடுத்துட்டா அவ செத்து போயிடுவா. அதோட எனக்கும் கார்த்திகேயனுக்கும் கல்யாணம் நடக்கும். என்னடி என்னென்னலாமோ சொல்ற, எனக்கு வேற பயமா இருக்குடி. நீ எதுக்கும் பயப்பட தேவையில்லம்மா. இந்த சொம்புல விஷம் கலந்த பால் இருக்கு. இந்த பாலை நீ நாகவல்லிக்கு கொடுத்தா மட்டும் போதும். என்னடி? மா, என்னம்மா உனக்கு உன் பொண்ணோட வாழ்க்கை முக்கியமா முக்கியம் இல்லையா? முக்கியம் தாண்டி. அப்ப இந்த பாலை நாகவல்லியே குடிக்க வை. இந்த விஷம் கலந்த பாலை நாகவல்லி குடிச்சிட்டு செத்து போயிட்டா சாந்தினிக்கும் கார்த்திகேயனுக்கும் கல்யாணம் நடந்துடும். கமலா, நீ என்ன பண்றேன்னு உனக்கு தெரிஞ்சுதான் பண்றியா? ஆ, நான் என்ன பண்ணேன்? நீ என்ன பண்றேன்னு எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா? ஆ, அது அது வந்து ரொம்ப தப்பு கமலா, நீ பண்றது ரொம்ப தப்பு. உன் பொண்ணு வாழ்க்கைக்காக நீ இந்த நாக வம்சத்தையே அடியோட அழிக்க துணிஞ்சிட்ட. ஆனா சாந்தினி கார்த்திகேயனல்ல காதலிக்கிறா. கார்த்திகேயன் இல்லைன்னா சாந்தினியோட வாழ்க்கை. அப்ப நாகவல்லி செத்து போயிட்டா இந்த நாக வம்சத்தை யார் பாதுகாக்கிறது? இந்த நாக வம்சத்தோட அடுத்த மகாராணி நாகவல்லி தான் உனக்கு தெரியும்ல? நாகராணி இல்லாம இந்த நாக வம்சம் எப்படி பாதுகாப்பா இருக்கும்? உன் பொண்ணு வாழ்க்கைக்காக இந்த நாக வம்சத்தையே அழிக்க துணிஞ்சிட்டியா? ஐயோ இல்ல பிருந்தா, என் பொண்ணோட வாழ்க்கைய பத்தி நான் யோசிச்சேன். நாகவம்சத்தோட எதிர்காலத்தை பத்திலாம் நான் யோசிக்கவே இல்லையே. நாகவல்லியை மட்டும் நீ கொன்னுட்டா இந்த நாகவம்சத்துக்கே நாகராணி இல்லாம போயிடும். அதோட அந்த சாபத்துல நீயும் மாட்டிக்குவ. ஆ, இல்ல இல்ல, அப்படியெல்லாம் நடக்கவே கூடாது. என்னால இந்த நாகவம்சத்துக்கு எந்த கெட்டதும் நடக்கக்கூடாது. ஆனா சாந்தினியோட வாழ்க்கை எதுவா இருந்தாலும் நாகவம்சத்தோட எதிர்காலம் தான் நமக்கு முக்கியம்.
மா, என்னம்மா அந்த நாகவல்லிக்கு விஷத்தை கொடுத்துட்டியா? ஐயோ, நாகவல்லிக்கு விஷம் கொடுக்கலன்னு தெரிஞ்சா இவ வேற ஏதாச்சும் பண்ணி நாகவல்லியை கொலை பண்ண முயற்சி பண்ணுவாளே. நாகவல்லிக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா அடுத்து யாரு நாகராணி ஆவா? அப்படி எதுவும் நடக்கவே கூடாது. அம்மா, என்னம்மா இப்படி யோசிக்கிற? <laughs> அதெல்லாம் ஒன்றும் இல்லை சாந்தினி. விஷத்தை நாகவல்லிக்கு கொடுத்துட்டேன். நல்ல வேலைம்மா, நாகவல்லி செத்துட்டா. அப்ப எனக்கும் கார்த்திகேயனுக்கும் தான் கல்யாணம். <laughs> ஆமாண்டி. அப்ப நாளைக்கு நாகவல்லிக்கும் கார்த்திகேயனுக்கும் கல்யாணம் நடக்காது, அந்த நாகவல்லிக்கு கருமாதி தான் நடக்கும். ச்சே, சாந்தினி வேற பாவம், கார்த்திகேயனை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஆசை ஆசையா இருப்பா. ஆனா நாளைக்கு சக்கர உற்சவத்தோட சேர்ந்து நாகவல்லியோட கல்யாணமும் நல்லபடியா நடக்க போகுது. நாகவல்லி, நீ ஆசைப்பட்ட மாதிரியே நாளைக்கு உன் கல்யாணம் நடக்க போகுது. ஆமாண்டி பூமாரி, அதை நினைச்சாலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாளைக்கு சக்கர உற்சவத்தோட சேர்த்து உன்னோட கல்யாணமும் கோலாகலமா நடக்க போகுது. நாகவல்லி மா, நாளைக்கு விடிஞ்சதும் உனக்கு கல்யாணம் தான். ஆமாம் பெரியம்மா, நாங்களும் அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம். சரி பூமாரி, கார்த்திகேயன் நம்ம நாகலோகத்துக்கு வந்திருக்காரு. அவரை வரவேற்கிறதுக்காக நீ தான் போகணும். அம்மா, நானும் பூமாரி கூட போய் கார்த்திகேயனை வரவேற்கிறேம்மா. <laughs> நாகவல்லி, நீ எல்லாம் போகக்கூடாது. அம்மா, ஏமா? மாப்பிள்ளை அழைப்புக்கு கல்யாண பொண்ணெல்லாம் போகக்கூடாது நாகவல்லி. மாப்பிள்ளைக்கு மச்ச நச்சு தான் மாப்பிள்ளை அழைக்கணும். ஏண்டி, நாளைக்கு தான் உனக்கு கல்யாணம் நடக்க போகுதுல்ல, அப்புறம் என்னடி? கல்யாணத்துக்கு அப்புறம் உன் கார்த்திக் அத்தான டெய்லி பார்த்துக்கோ. பூமாரி சும்மா இருடி. பூமாரி, நீயும் குட்டியும் மாப்பிள்ளை அழைக்கிறதுக்கு ரெடி ஆகுங்க. சரி பெரியம்மா. பூமாரி, ஆரத்தி எடுமா.
எலே, பொண்ணுக்கு தங்கச்சியும் மகாராணி மாதிரில இருக்கா?
மாலையை மாத்திக்கோங்க.
சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகி.